G K TALKIES நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கணுக்கால் வலி மற்றும் வீக்கத்துக்கான அரிய வகை தைலத்தை பற்றி பார்க்க போறோம். முதல்ல இந்த நோய் வருவதற்கான அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம். கணுக்கால் வலி பலவிதமான வலிகள் வர்றதுக்கு காரணங்கள் சொன்னா கூட அதற்கு வலிகளுக்கு இருக்கிற ஒரே காரணம் பார்த்தீங்கன்னா நச்சு நீர். தசைகளில் ஏற்படக்கூடிய சில நச்சு நீர்கள் தங்கி அதை நம்ம கவனிக்காது விட்டோன்னா அது காலில் அடிப்பகுதியில் வந்து தங்கிடும். சிலருக்கு விஷக்கற்கள் வந்து நடக்கும்போது அவர்களுக்கு காலில் பட்டு அதை சரியான முறையில் அவங்க கவனிக்காமே விட்டுருவாங்க. அந்த விஷக்கற்களால நச்சு நீர்கள் தங்கி அந்த கணுக்கால் ஓரத்தில் அதிகமான வலிகள் தோன்றும். சிலருக்கு விட்டமின் சி குறைபாடு, அதாவது கால்சியம் சத்து குறைபாடு. நம்ம அடி பாதத்துல தான் நமக்கு வந்து கால்சியம் சத்து கிடைக்கிறதா மருத்துவம் சொல்லப்படுது. அந்த மாதிரி பலவிதமான காரணங்களால கணுக்கால் வலி மற்றும் வீக்கம் ஏற்படுபவர்களுக்கு ஒரு அரிய வகை தைலத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளுடைய அளவுகளை பற்றி பார்க்கலாம். இருநூறு மில்லி அளவிற்கு கடுகு எண்ணெயை பயன்படுத்தலாம். நூறு மில்லி அளவிற்கு விளக்கெண்ணெயை பயன்படுத்தலாம். ஐம்பது கிராம் அளவிற்கு முருங்கை மரத்தினுடைய அந்த பட்டையை பயன்படுத்துகிறோம். கோரைக்கிழங்கு இருபது கிராம், மரமஞ்சள் இருபத்தைந்து கிராம் அளவிற்கு எடுக்கணும். ஐம்பது கிராம் அளவிற்கு வசம்பை பயன்படுத்துகிறோம். வசம்பு ஐம்பது கிராம். இது லேசாக இடித்து எடுத்துக்கணும் கல்வத்தில். இது மாதிரி நீட்டாக குச்சி மாதிரி இருக்கும். முதல்ல இப்படி துண்டு துண்டாக உடச்சி போட்டுட்டு அப்புறம் இடிக்கணும். கல்வத்துக்கிட்ட வந்து வசம்பு ஐம்பது கிராம் அளவிற்கு கல்வத்திலிட்டு லேசாக இடித்து கொண்டோம். கோரைக்கிழங்கு இருபது கிராம் கல்வத்திலிட்டு லேசாக இடிக்கலாம். கடுகு எண்ணெய் இருநூறு மில்லி அளவிற்கு இப்பொழுது கொதிக்க வைக்கலாம். விளக்கெண்ணெய் நூறு மில்லி அளவிற்கு தைலத்திற்காக பயன்படுத்துகின்றோம். இந்த தைலம் நல்லா கொச்சி வரும்போது ஒவ்வொரு மூலிகையாக அதில் நம்ம சேர்க்கணும். முருங்கை பட்டை ஐம்பது கிராம் அளவிற்கு தைலத்திலே பயன்படுத்துகின்றோம். வசம்பு ஐம்பது கிராம் அளவிற்கு தைலத்திற்காக பயன்படுத்தலாம்.
கோரைக்கிழங்கு இருபது கிராம் அளவிற்கு தைலத்திற்காக பயன்படுத்தலாம். மரமஞ்சள் இருபத்தைந்து கிராம் அளவிற்கு தைலத்திற்காக பயன்படுத்தலாம். இதுபோன்று பொன்னிறத்திலே வந்தவுடன் கணுக்கால் வலிகளுக்கான வீக்கத்திற்கான தைலம் நாம் தயார் செய்துவிட்டோம் என்று உணர வேண்டும். இதுபோன்று பொன்னிறத்திலே வரும் பொழுது தைலம் பக்குவ நிலைக்கு வந்துவிட்டது. தைல பதம் வந்தவுடன் ஒரு பாத்திரத்திலே எடுத்து வடிகட்ட வேண்டும். இப்பொழுது தைல பதம் வந்துவிட்டது. இப்பொழுது ஒரு பாத்திரத்திலே இந்த தைலத்தை எடுத்து வடிகட்டலாம். கணுக்கால் வலி மற்றும் வீக்கத்திற்கான தைலத்தை தயார் செய்துவிட்டோம். இந்த தைலத்தை கணுக்கால் வலி மற்றும் வீக்கம் உள்ள இடத்தில் நன்றாக தேய்த்து ஒரு மணி நேரத்திற்கு பிறகு வெந்நீரில் குளிக்கவும். அப்படி குளித்து வந்தால் சில நாட்களுக்கெல்லாம் கணுக்கால் வலி மற்றும் வீக்கம் நன்றாக குறைவதை தாங்களே உணரலாம். கணுக்கால் வலி மற்றும் வீக்கம் உள்ள இடத்திலே நன்றாக தேய்த்து ஒரு மணி நேரத்துக்கு பிறகு சூடு பொறுக்கின்ற அளவிற்கு வெந்நீரை அதன் மேலே ஊற்றி ஒத்தடம் கொடுக்கவும். படிப்படியாக அப்படி செய்யும் பொழுது நாள் அடைவில் ஒரு மாதத்திற்கெல்லாம் கணுக்கால் வலியின் வீக்கமும் படிப்படியாக குணம் பெறச் செய்யும். நோய் உடையவர் இந்த தைலத்தை பயன்படுத்தும் காலத்திலே கிழங்கு வகைகளை தவிர்க்க வேண்டும், ஐஸ்கிரீம் தவிர்க்க வேண்டும். அதுபோன்று கார வகையான உணவுகள், அதிகமான வெப்பத்தை ஊட்டக்கூடிய காய்கறி வகைகள் இவைகளை தவிர்த்து இந்த தைலத்தை மேல்பூச்சி மருந்தாக பயன்படுத்தி நோயில் இருப்பவர்கள், அதாவது கணுக்கால் வலி மற்றும் வீக்கம் இருப்பவர்கள் தங்களுடைய நோய் படிப்படியாக குணம் பெறுவதை தாங்களே உணரலாம். கடுகு எண்ணெய்னாவே ம பயங்கரமான வெப்பத்தை கொடுக்கிறது, பயங்கரமான உஷ்ணத்தை தரக்கூடியதுதான் கடுகு எண்ணெய். இந்த உஷ்ணம் உடம்புல அதிகரிக்கும் பொழுது நரம்புகள் எல்லாம் பலப்படுமா. சிலருக்கு அப்படியே திராம்போஸ் ஆயிட்டு இருக்கு, ரத்தம்லாம் அப்படியே ஒரு மாதிரி உறைஞ்சிருக்கும். அந்த உறைஞ்சிருக்கிற ரத்தத்தை ஃப்ரெஷ்ஷா போக வைக்குமா கடுகு எண்ணெய்.
வெரிகோஸ் வெயின் என்று சொல்லக்கூடிய அந்த நரம்பு சிலந்தி நோயை குணப்படுத்த அரிய மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கடுகு எண்ணெயை கணுக்கால் வலி மற்றும் வீக்கத்திற்காக பயன்படுத்துகின்றோம். முருங்கை பட்டையினுடைய மருத்துவ குணங்கள் சொல்லும் பொழுது முருங்கை பட்டைக்கு வீக்கத்தை தணிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, தேவையற்ற நச்சு நீரை ஒழிக்க வல்லது. அப்படி எண்ணற்ற மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த முருங்கை பட்டையை தைலத்திற்காக ஒரு கைப்பிடி அளவு பயன்படுத்துகின்றோம். முறையான அளவிற்கு வசம்பை பயன்படுத்தும் பொழுது நச்சு நீர்கள் தங்கியிருக்கும் பகுதியில் படிப்படியாக அந்த வீக்கங்கள், ஸ்வெல்லிங் என்று சொல்லக்கூடிய வீக்கங்களை குறைக்க வல்லது, நச்சு நீர்களை வெளியேற்ற வல்லது, தோலிலே வரக்கூடிய கருமை நிற திட்டுக்களை குணப்படுத்தக்கூடியது. ஒவ்வாமை என்று சொல்லக்கூடிய சிலருக்கு சாப்பிட்ட உடனே ஒவ்வாமை ஏற்படும். அந்த ஒவ்வாமையை தீர்க்க வல்ல அரிய மருத்துவ குணங்கள் கொண்டது வசம்பு. விளக்கெண்ணெய்க்கு நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உஷ்ணத்தை தணித்து குளிர்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடியது. மூல நோய் இருக்கிறவங்களாம் காலையில அப்படியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெயை உள்ளுக்கு சாப்பிட்டாங்கன்னா அந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட் படிப்படியாக குறையும். மலக்குடலில் ஆசனவாயின் புறத்திலே அதிகமான வெப்பம் இருப்பவர்களை அந்த வெப்பத்தை தணித்து மூல நோய்க்கு அரிய மருத்துவ குணங்கள் கொண்டதாக விளங்குகின்றது விளக்கெண்ணெய். இந்த கணுக்கால் வலி அதிகமா வீக்கம் ஏற்பட்ட உடனே என்ன ஆகும், அந்த கால் வலியில ரொம்ப துடிச்சு போயிடுவாங்க. அப்படி இருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த அரிய வகையான விளக்கெண்ணெய் நாம் தைலத்திலே அளவுகளோடு பயன்படுத்தும் போது படிப்படியாக அந்த நோய் தாக்கத்தை குணம் பெறச் செய்கின்றன. வசம்பு, வசம்பிற்கு பெயர் சொல்லா மூலிகை, பிள்ளை வளர்த்தி. அது மட்டுமல்லாமல் நிறைய பேர் இந்த வசம்புக்கு உண்டு. மருத்துவ குணங்கள் இந்த வசம்பிற்கு சொல்லிட்டே போலாம். பாரம்பரிய மருத்துவ முறையில வசம்பு இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய குழந்தைகளுக்கு மருத்துவத்துக்கெல்லாம் பாருங்க, வசம்பு அப்படி சுட்டு கரியாக்கி நல்லெண்ணெயில் இட்டு ஒரு நெத்தியில போட்டு வைப்பான். நெகட்டிவ் வைப்ரேஷனே நமக்கு வராதான். ஏதோ ஒரு விஷயத்துல புலம்பிட்டே இருப்பான். அவங்களுக்கெல்லாம் வசம்பு ஒரு அரிய காயக்கல்ப மூலிகை. நோய்களுக்கு மட்டுமல்ல, நெகட்டிவ் தாட்டையே மறைக்க வல்லது. நெகட்டிவ் தாட் இல்லாம பாசிட்டிவ் திங்கிங் வர வைக்கக்கூடிய ஒரு அரிய பொக்கிஷம் தான் வசம்பு. கோரைக்கிழங்கு என்றாலே வாராகி மூலி என்று மருத்துவத்தில் சொல்லப்படும். பஞ்சமி திதியில் வாராகி அன்னைக்கு இந்த கோரைக்கிழங்கினால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். இதனால் ஏற்படும் மருத்துவ குணங்கள் என்ன? இந்த கோரைக்கிழங்கை நெய்யிலே இட்டு அவிர்வாகமாக படைக்கும் பொழுது அந்த நெய் தீநீராக நல்ல ஜோலையாக எரியும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய வாசத்தை நாம் சுவாசிக்கின்றோம்.
இது மூக்கு வழியா நம்ம சுவாசிக்கும் பொழுது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை உள் சென்று நச்சு நீர்களை வெளியேற்ற வல்லது. அற்புத மருத்துவ குணங்களை கொண்ட கோரைக்கிழங்கை அளவுகளோடு இந்த கணுக்கால் வலி மற்றும் வீக்கத்திற்காக பயன்படுத்துகின்றோம்.